நடிகை குஷ்புவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். புது சீரியலில் கமிட் ஆகியுள்ள குஷ்பு எந்த சேனலுடன் தெரியுமா? யாரெல்லாம் அதில் நடிக்கப் போகிறார் என்று தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகை குஷ்பு புது சீரியலில் நடிக்கப் போகிறாராம். எந்த சேனல் தொடர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். குஷ்பு ஒரு சீரியல் நடிக்கிறார் என்றாலே அந்த சீரியல் மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில்தான் வெள்ளித்திரையில் கலக்கிய நடிகை ராதிகா சின்னத்திரையிலும் வலம் வந்தார். அவரே பல முன்னணி நடிகைகள் பிற்காலத்தில் சின்னத்திரை சீரியல்களிலும் நடிக்கவும் தயாராகியும் உருவாகின்றனர். அதனைத் தொடர்ந்துதான் சீரியல்களை தயாரிக்க ராதிகா ராடன் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறாராம். சித்தி, அண்ணாமலை உள்ளிட்ட சீரியல்களை தயாரித்து நடிக்கவும் செய்தார். அந்த வகையில்தான் வெள்ளித்திரையில் 1990களில் கனவுக்கண்ணியாக வலம் வந்தவர்தான் குஷ்புவும். இவர் சினி கிரியேஷன் சார்பில் சீரியல்களையும் தயாரித்து வருகிறாராம். இவர் நம்ம வீட்டு மகாலட்சுமி, நந்தினி ஆகிய சீரியல்களை தயாரித்துள்ளாராம். தென்னிந்திய மொழிகளில் இந்திய உள்ளிட்ட பல மொழிகளிலும் 150க்கும் மேற்பட்ட படங்களிலும் நடித்துள்ளார். தமிழில் மட்டுமே 100 படங்களை தாண்டியுள்ளார். படங்களில் நடிப்பதை தாண்டியும் சீரியல் மற்றும் நடிகை மட்டுமல்லாமல் ஜாக்பாட் நிகழ்ச்சிகளிலும் ஜெயா டிவியில் தொகுப்பாளியாகவும் இருந்து வந்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது குஷ்பு புதிய சீரியல்களில் கமிட் ஆகியுள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சியில் சரோஜினி என்ற தொடரில் நடிக்க உள்ளாராம். இதற்கான பூஜையில்தான் குஷ்பு கலந்து கொண்டுள்ளார். இந்த புகைப்படங்கள் வைரலாகி வரும் நிலையில்தான் குஷ்பு புது சீரியலில் நடிக்க உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. இவர் 1985ஆம் ஆண்டு ரஜினி பிரபு நடித்த தர்மத்தின் தலைவன் படத்தில் அறிமுகமானவர் குஷ்பு. தொடர்ந்து வருஷம் 16, வெற்றி விழா, சின்னத்தம்பி, நாட்டாமை, அண்ணாமை உள்ளிட்ட வெற்றி படங்களையும் நடித்துள்ளார். இவர் நடிக்க வந்த 10 ஆண்டுகளில் ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ் உள்ளிட்ட நடிகர்களும் நடித்துள்ளார். 2010ஆம் ஆண்டு முதல் அரசியலில் பணிகளை மேற்கொண்டு வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளில் பயணித்த அவர் தற்போது பாஜகவில் ஐக்கியமானார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அரசியல் இறங்க அந்த பதவியை அண்ணாமலையை ராஜினாமா செய்தாராம். இவர் 1995ஆம் ஆண்டு சின்ன சின்ன ஆசை உறவு என்ற சீரியலை இயக்கியிருந்தார். அதன் பிறகுதான் மருமகள், கல்கி, லட்சுமி ஸ்டோர் உள்ளிட்ட சீரியல்களையும் நடித்துள்ளார். கடைசியாக 2002ஆம் ஆண்டு மீரா என்ற சீரியலையும் நடித்திருந்தாராம். இந்த சீரியலுக்கான கதையையும் குஷ்புவே எழுதியிருந்தாராம். புதிதாக ஒளிபரப்பாகிய சரோஜினி சீரியலானது எந்த மாதிரியான கதை, குஷ்பு என்ன கேரக்டர், யார் இயக்குனர், குஷ்புவுடன் வேறு யாரெல்லாம் நடிக்கிறார் என்றும் குறித்தும் விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை என்றும் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.